கதிர்குட்டி எவ்வளோ வெயிட் இருக்கான், அவன் வந்து கரெக்டான வெயிட்டாக இருக்கானா, என் பேபி வந்து சரியாகவே சாப்பிட மாட்றாங்க, வெயிட் ரொம்ப கம்மியாக இருக்காங்க, வெயிட் கெயின்க்கு ஏதாச்சும் ஃபுட் சொல்லுங்க அப்படின்னு நிறைய கமெண்ட்ஸ் வந்திருக்குங்க. நான் அதுக்கு மட்டும் பெருசாக ரிப்ளை பண்ணதே கிடையாது. கதிர்குட்டி பார்த்தீங்கன்னா ஆவரேஜ் வெயிட் தான். வீடியோவில் பார்க்குறதுக்கு அவன் வந்து கொஞ்சம் பெருசாக தெரியறானா என்னன்னு எனக்கு தெரியல, அவன் ஆவரேஜ் வெயிட் தான். ஸோ பீடியாட்ரிஷியன்ட்ட கேட்கும்போது அவனோட பர்த் வெயிட்லேருந்து இந்த மாதத்துக்கு அவன் எவ்வளோ வெயிட் இருக்கணுமோ அது கரெக்டாக இருந்துட்டு வரான். ஸோ அவன் ஆக்டிவாக இருக்கிறான், கரெக்டாக சாப்பிட்டுக்கிறான் அப்படின்னா நீங்கள் பெருசாக ஒரி பண்ண தேவையில்ல அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அவனுக்கு ஜூலை ஃபோர் வந்தால் வந்து ஃபர்ஸ்ட் பர்த்டே வரப்போகுதுங்க. ஸோ கரெக்டான வெயிட்டில் இருக்கிறான், வெயிட் அதிகமும் இல்லை கம்மியும் இல்லை. உங்கள் பேபியுமே வந்து கரெக்டாக சாப்பிட்டுக்கிறாங்க, ஆக்டிவாக இருக்காங்கன்னா நீங்கள் வந்து ஒரி பண்ணிக்க தேவையில்ல. ஒரு டவுட் இருந்தால் உங்கள் பீடியாட்ரிஷியன்ல கேட்டுக்கோங்க. ஆனால் அப்பப்போ சாப்பிடவும் மாட்டாங்க, முரண்டு பிடிப்பாங்க, அதை நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. ஃபோர்ஸ் பண்ணாமல் விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஊட்டினா சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கதிர்குட்டி அவங்க அப்பா ஆஃபீஸ் போனார். குட்டியாக போயிட்டு ஒரு பாய் சொல்லிட்டு வந்து அம்மாவும் நானும் chicken kulambu இட்லி தான் பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சு சாப்பிட்டாச்சுங்க. காலையிலேருந்து வீட்டுக்குள்ளேயே இருப்பார் கதிர்குட்டி. அவங்க அப்பாவை பாய் சொல்லிட்டு வந்ததோட சரி, ஈவினிங் போல் கீழே கூட்டு போகலன்னா ஒரு மாதிரி அவனே இரிட்டேட் ஆகிடுவான். ஸோ அதனால அப்படியே ஹிப் பெல்ட்டில் அவனை உட்கார வச்சு அவுட்டிங் கூட்டு போனால் வீட்டுக்கு வெளியே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டாய் ஷாப் போட்டிருந்தாங்க. எந்த டாய் எடுத்தாலும் ஹண்ட்ரட்னு. அவன் என்ன பண்ணுவான்னு பார்த்தீங்கன்னா ஒரு பொருள் மேலே இன்னொரு பொருள் வச்சு அடிக்கிட்டே இருப்பான். ஸோ அவனுக்கு பில்டிங் பிளாக்ஸ் மாதிரி வாங்கி கொடுத்தா ப்ராப்பராக செய்ய தெரியலனாலும் ஏதாச்சும் உருட்டிகிட்டு இருப்பான்னு தோணுச்சு. ஸோ அதுதாங்க வாங்கிட்டு வந்து கொடுத்தேன். எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு இருக்கான்.